வணக்கம் உறவுகளே, நாம் இன்னைக்கு பார்க்குறது ஒரு திருக்கை மீன் தான், தெரச்சி மீன். அருமையான சுவையான திருக்கை மீன் தான் இது. ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்ன திருக்கை மீன் பாருங்கள். மண்ணை ஒட்டி வாழக்கூடிய மீன் தான். இந்த மண்ணை ஒட்டி வாழக்கூடிய மீன்களுக்கு எப்போதுமே கண்கள் மேற்பகுதியில் தான் இருக்கும். மற்ற மீன்களுக்கு எல்லாமே பக்கவாட்டு பகுதிகளில் இருக்கும் பாருங்கள். இந்த மணங்கு, தெரச்சி இந்த மாதிரி மீன்களுக்கு தான் இந்த கண்கள் ரெண்டுமே மேற்பகுதியில் இருக்கும். ரெண்டுமே கண்கள் பாருங்கள் மேற்பகுதியில் இருக்கும். அப்புறமா வயிற்று பகுதி எப்போவுமே வெள்ளையாக தான் இருக்கும் மண்ணை ஒட்டி வாழக்கூடிய எல்லா மீன்களுக்கும். அது மாதிரி இதுலேயும் வயிற்று பகுதி ரொம்ப வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையான திருக்கை மீன் தான். ரொம்ப சின்னது, அதனால் நாம் இதை எடுக்கலை. துண்டு துண்டாக வெட்டி நாம் மறுபடியும் மீன்களுக்கு இரையாகவே போடலான்னு வச்சுருக்கோம். அருமையான திருக்கை மீன் தான். ஆனால் திகையாது, குழம்பு வைக்க திகையாது, சின்ன மீன். அதனால் நாம் இதை எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இல்லை. ஓகேவா உறவுகளை, நாம் இதை மறுபடியும் வெட்டி தண்ணியில் போட்டால் ஏதாவது நண்டுகள் மீன்கள் இதை இரையாக சாப்பிடும். அதுக்காக தான் நாம் இதை வெட்டி போடலான்னு இருக்கோம். ஓகே உறவுகளே, உயிர் இல்லை, செத்துருச்சு. அதுக்காக தான். உயிரோடு இருந்திருந்தால் விட்டுருக்கலாமா இருந்தது. உயிர் இல்லை, செத்துருச்சு. ஓகே உறவுகளே, நமக்கு இந்த மீனோட பேர், திருக்கை மீனோட பேர் தெரியல. சாப்பிட்ருக்கோம், ஆனால் இந்த மீனோட பேர் சரியாக தெரில. தெரிஞ்ச உறவுகள், நம்ம கடல் வாழ் மக்கள் தெரிஞ்சால் இந்த திருக்கை மீனோட பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, பாய்.